அனைவருக்கும் வணக்கம். நாம் அண்மையில் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம், கிட்னி ஃபெயிலியர் உண்டு. மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனையில் இருக்கக்கூடிய ஒரு தம்பிக்கு உண்மையிலே நான் கூட நினைச்சு பார்க்கல இந்த அளவு பணம் கிடைக்குமாண்டு. அந்த அளவு பணம் கிடைச்சிருக்குது. இதற்கெல்லாம் காரணம் நம்முடைய உறவுகள் தான். அந்த அளவு வீடியோவை பகிர்வது மட்டுமல்லாமல் உதவி செய்திருந்தாங்க. மூன்றரை மில்லியனுக்கும் அதிகமான பணத்தொகை எங்களோட கையில் கிடைச்சி நாங்கள் வந்து இப்போ சஜிந்தனுக்கு கொடுத்துட்டோம். மேலதிகமான உதவிகளும் தேவைப்படுது, அது ஒரு பக்கம் இருக்குது. இந்த உதவியை செய்த உறவுகளுக்கு நான் இப்போ நன்றி சொல்ல போகிறேன். அந்த வகையில் வந்து இந்த லிஸ்ட் இருக்குது. உண்மையிலே யார் யார் எவ்வளோ போட்டிருக்காங்க, அடுத்தது சஜிந்தனுடைய அக்கௌண்ட்டில் ஆரம்பத்தில் எவ்வளோ பணம் இருந்தது, இப்போ இன்னும் வந்து எவ்வளோ தேவைப்படுது, எல்லாமே வந்து இப்போ டீட்டெயில்ஸாக சொல்ல போகிறேன். அந்த வகையில் எந்த அக்கௌண்ட்டுக்கு போட்ட அண்ணா அவங்களோட அக்கா அவங்களோட பேர் லிஸ்ட் நான் அப்படி சொல்லி கொண்டு போக போகிறேன். அதை வந்து பாருங்கள். இந்த உதவி செய்தவங்க கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணா பார்வையிட்டால் தான் உங்களுடைய பேரும் வருதான் இல்லையான்றது உங்களுக்கு தெரிய வரும். கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு அக்கா, பேர் குறிப்பிட விரும்பாத ஒரு அக்கா, அந்த அக்காவினுடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் எழுநூற்றி அறுபத்தி மூன்று. அந்த அக்கா வந்து ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபா பணத்தை போட்டிருந்தாங்க. அடுத்தது ஜமுனா தேவி என்கின்ற ஒரு அக்கா பத்தாயிரம் ரூபா போட்டிருந்தாங்க. அடுத்தது பிரான்சில் இருக்கக்கூடிய மலர் அக்கா பதினையாயிரத்தி ஐநூறு. அடுத்தது ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய ஒரு அண்ணா, அவங்களுடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் சைபர் எண்பத்தி மூன்று. அவர் வந்து ஐயாயிரம் ரூபா போட்டிருந்தார். அடுத்தது ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய ஒரு அக்கா, அந்த அக்காவினுடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் அஞ்சூற்றி ஐம்பத்தி ஆறு. அவங்களும் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா போட்டிருந்தாங்க. அடுத்தது நெதர்லாந்தில் இருக்கக்கூடிய ரவிதாஸ் என்கின்ற ஒரு அண்ணா முப்பதாயிரம் ரூபா போட்டிருந்தாங்க. அடுத்தது ஜெர்மனியில் இருக்கக்கூடிய நவீன் என்கின்ற ஒரு அண்ணா ஒரு லட்சம் போட்டிருந்தாங்க. சின்னவத்தில் இருக்கக்கூடிய லட்சுமி என்கின்ற ஒரு அம்மா நாலாயிரத்தி அஞ்சூறு ரூபா போட்டிருந்தாங்க. அடுத்தது ரஞ்சினி அக்கா மூவாயிரம் நேரடியாக தந்திருந்தாங்க. அடுத்தது நோர்வேயில் இருக்கக்கூடிய ஒரு அண்ணா, பேர் குறிப்பிட விரும்ப அண்ணா, அவங்களுடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் இருநூற்றி எழுபத்தி ஒன்று. அவர் வந்து ஒரு லட்சத்தி மூவாயிரம் ரூபா போட்டிருந்தார். அடுத்தது இந்துமதி என்கின்ற ஒரு அக்கா இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா. அடுத்தது பட்டிருப்பு நேஷனல் ஸ்கூல் எங்களுடைய தொண்ணூத்தொன்பதாம் ஆண்டு பேட்ச் எங்களுடைய நண்பர்கள் எல்லாமே வந்து ஒன்று சேர்த்து மொத்தமாக வந்து முப்பத்தி ஓராயிரம் ரூபா தந்திருந்தாங்க. அந்த வகையில் கயல்ராஜ் ரெண்டாயிரம், அடுத்தது கோ பிரவீன் ரெண்டாயிரம், தினே ஆயிரம், குகதர்ஷன் ஐயாயிரம், ஜிந்து ஆயிரம். அடுத்தது பேர் குறிப்பிட விரும்பாத ஒரு நண்பன், என்னுடைய நண்பன், அவனுடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் அறுநூற்றி பத்து, கனடாவில் இருக்கான், இருபதாயிரம் ரூபா போட்டிருந்தாங்க. அடுத்தது பிரான்ஸில் இருக்கக்கூடிய காந்தி என்கின்ற ஒரு அக்கா பதினாலாயிரத்தி நானூறு. அடுத்தது நோர்வேயில் இருக்கக்கூடிய ஜெகஸ்டா என்கின்ற ஒரு அக்கா இருபத்தி ஐயாயிரத்தி எழுநூறு. அடுத்தது தீபதர்ஷன் ரமேஷ்குமார் என்கின்ற ஒரு தம்பி அவங்க இணைஞ்சி முப்பதாயிரம் ரூபா போட்டிருந்தாங்க. இவங்க வந்து பிரான்ஸில் இருக்காங்க. அடுத்தது சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய செல்வா என்கின்ற ஒரு அண்ணா முப்பதாயிரம். அடுத்தது கனடாவில் இருக்கக்கூடிய பிரியாக்கா முப்பதாயிரம். அடுத்தது லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு அம்மா, பேர் குறிப்பிட விரும்பாத அம்மா, அவங்களுடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் எண்ணூற்றி பதிமூன்று, ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு. அடுத்தது சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய கலா என்கின்ற அக்கா முப்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு. அடுத்தது நெதர்லாந்தில் இருக்கக்கூடிய மணியம் ஃபெமிலி இவங்க வந்து நாற்பத்தி ஆறாயிரத்தி இருநூறு. அடுத்தது பிரான்ஸில் இருக்கக்கூடிய ஒரு அம்மா பைரவி என்கின்ற மகளோட பர்த்டேக்காக வேண்டி அறுபத்தி ஓராயிரத்தி அறுநூறுவா போட்டிருந்தாங்க. அடுத்தது ஜெர்மனில் இருக்கக்கூடிய கலா என்கின்ற அக்கா பதினையாயிரத்தி நானூறு.
பிரான்ஸில் இருக்கக்கூடிய விஷ்ணு கோபி என்கின்ற அண்ணாங்க இணைஞ்சு முப்பதனாயிரத்தி எண்ணூறுரூவா போட்டிருந்தாங்க. அடுத்தது பிரான்ஸில் இருக்கக்கூடிய மகேஷ் என்கின்ற ஒரு அண்ணா பதினையாயிரம் போட்டிருந்தாங்க. மேகநாதன் என்கின்ற ஒரு அண்ணா பத்தாயிரம் போட்டிருந்தார். அடுத்தது பிரான்ஸில் இருக்கக்கூடிய இருபது நபர்கள் சேர்ந்து ஒரு வாட்ஸ்அப் குழுமத்தில் பகிர்ந்து மொத்தமாகவே ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரம் போட்டிருந்தாங்க. அடுத்தது சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய கலா என்கின்ற அக்கா வந்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா போட்டிருந்தாங்க. அடுத்தது சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய ஆனந்தி என்கின்ற ஒரு அக்கா வந்து ஒரு லட்சம் போட்டிருந்தாங்க. அடுத்தது ஜெர்மனியில் இருக்கக்கூடிய மதி ராஜினி என்கின்ற ஒரு அக்கா வந்து முப்பதனாயிரத்தி எண்ணூறு போட்டிருந்தாங்க. மொத்தமாகவே எங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்த காசு பன்னெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு. இதில் வந்து உண்மையிலே பண உதவி செய்யாட்டியும் அந்த அளவிலான ஒரு சதுர உதவி செய்து நிறைய உதவி கிடைக்க ஆதரவு தந்த பிரான்ஸ் இருக்கக்கூடிய மலர் அக்காவுக்கு நான் மிக ஸ்பெஷல் thanks சொல்கிறேன். அவங்க வந்து பண உதவி அவங்களால செய்ய கொள்ள முடியாமல் போயிட்டு அவங்க வந்து ரொம்பவே கவலைப்பட்டாங்க. இருந்தும் அவங்களால வந்து நிறைய உதவிகள் கிடைச்சது. சஜிந்தனுடைய அக்கௌண்ட்டுக்கு போன காசு வந்து பார்த்துட்டீங்கன்னா பதினாலு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. சஜிந்தனுடைய அக்கௌண்ட் நம்பர் நம்ம அட் பண்ணியிருந்தோம். எந்த அக்கௌண்ட் நம்பர் நான் அட் பண்ணல. அப்போ எந்த அக்கௌண்ட்டுக்கு போட்ட அண்ணாவங்க அக்காவங்க எல்லாமே வந்து என்னுடைய பேசக்கூடிய நபர்கள் தான். அந்த வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொண்டு அக்கௌண்ட் நம்பர் கேட்டு அனுப்பியிருந்தேன். அதுக்கு பிறகு போட்ட காசு பன்னெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி பன்னெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி அஞ்சூறு. அப்போ அந்த வகையில் சஜிந்தனுடைய அக்கௌண்ட்டுக்கும் எந்த அக்கௌண்ட்டுக்கும் வந்த காசு மொத்தமாகவே இருபத்தி ஏழு லட்சத்தி பதினாறாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு. அதனை தொடர்ந்து சஜிந்தனை வந்து நேரடியாக நிறைய பேர் போய் பார்த்துட்டு இருந்தாங்க. நம்முடைய முஸ்லீம் பேசக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், மற்றது வியாபாரிகளாக இருக்கட்டும், முதலாளிகளாக இருக்கட்டும், தொழிலாளிகளாக இருக்கட்டும், அப்படி நிறைய எல்லாருமே போயிருந்தாங்க. அந்த வகையில் சிறியவர்கள் இருந்து பெரியவர் வரைக்கும் போயிருந்தாங்க. நேரடியாக சென்று அந்த பார்க்க போகும்போது ஆயிரம், ஐநூறு, ரெண்டாயிரம், ஐயாயிரம் என்று கொடுத்த காசு வந்து பார்த்துட்டீங்கன்னா பத்து லட்சம் சஜிந்தனுடைய கைக்கு நேரடியாக கிடைச்சது. அப்ப இந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு சஜிந்தனுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கும் என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கும் அந்த காசோட சேர்த்து இந்த பத்து லட்சத்தையும் கூட்டினா மொத்தமாகவே முப்பத்தி ஏழு லட்சத்தி பதினாறாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு ரூபா மொத்தமாகவே சஜிந்தனுக்கு வந்தது நம்ம வீடியோ போட்டதுக்கு பிறகு. அதற்கு முன்பே சஜிந்தனுடைய அக்கௌண்ட்டுக்கு அவங்களுடைய அம்மா அவங்க அப்பா அவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சேகரிச்சு வச்சிருந்த காசு வந்து பார்த்துட்டீங்கன்னா இருபது லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு. அப்ப அந்த காசையும் இப்ப நம்ம வீடியோ போட்டதுக்கு பிறகு வந்து சேர்ந்த காசையும் கூட்டணமாக இருந்தா ஐம்பத்தெட்டு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் இப்போதைக்கு அவங்களோட கையில வந்து இருக்குது. அப்ப மேலதிகமாக வந்து இருபத்தி ஆறு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி நானூறு ரூபாய் தேவைப்படுது. அதாவது அவங்களுடைய சிகிச்சைக்கு வந்து எண்பத்தஞ்சு லட்சம் கேட்டிருந்தாங்க அவருடைய அந்த கிட்னி வந்து அவருக்கு வந்து சத்திர சிகிச்சை செய்யறதுக்காக வேண்டி. அப்ப இப்ப இருப்புல இருக்கிற காசு வந்து ஐம்பத்தெட்டு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி அறுநூறு. இப்ப இந்த ஐம்பத்தெட்டு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி அறுநூறு எண்பத்தஞ்சு லட்சத்துல கழிச்சா இருபத்தி ஆறு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி நானூறு ரூபாய் மேலதிகமாக தேவைப்படுது. கண்டிப்பாக வந்து உங்களால் முடிஞ்சவங்க உதவி செய்யுங்க. உதவி செய்ய முடியாதவங்க இந்த வீடியோ எவ்வளவுக்கு பகிர முடியுமோ அவ்வளவுக்கு பகிர்ந்து உதவி கிடைக்க ஒரு ஆதரவு தாங்க. இதில் பாருங்க, நான் கூட எதிர்பார்க்கல இந்த அளவு உதவி கிடைக்கும் என்று. அப்போ நம்ம வீடியோ பகிர்வது மூலமாக உதவி செய்யக்கூடிய நபர்கள்ன்ற கண்களுக்கு பட்டு அவங்க வந்து அவங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வாங்க நான் கேட்டுக்கொள்கிறேன். உண்மையில வந்து இப்போ உதவி செய்த அனைவரும் பார்த்துருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ ஒருவர் பேர் கூட மிஸ் ஆகாமல் எல்லாமே வந்து நோட் பண்ணி வச்சு நான் இந்த சொல்கிறேன். அனைவருக்கும் வந்து கோடான கோடி நன்றிகள். நான் கையெடுத்து கும்பிடுறேன். இந்த நான் கூட எதிர்பார்க்கல இந்த அளவிலான உதவி கிடைக்கும் என்று.
ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்காக வேண்டி மூன்றரை மில்லியனுக்கு மேலதிகமான பணத்தொகையை நீங்கள் போட்டிருந்தீங்க. உண்மையிலே அதுக்கு எப்படி நன்றி சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த வீடியோவில் சஜிந்தனுடைய ஃபுல் தகவல் எல்லாமே வந்து யூடியூப்பில் நான் பதிவிடுவேன். சஜிந்தனோட உடல்நலம் எப்படி இருக்குது, என்ன செய்ய போகிறாங்க, அடுத்த கட்டம் என்னன்றது எல்லாமே வந்து பதிவிடுவேன். இந்த வீடியோ நான் அதோட முடிச்சுக்கொள்கிறேன். உண்மையிலே வந்து நன்றிகள் தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். ஏதாவது சில சில தவறுகள் விட்டிருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.